Praise the Lord. ஜனவரி முப்பதாம் தேதி இன்றைய வாக்குத்தத்த வசனம் ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஆண்டவர் புதிய காரியத்தை செய்ய வேண்டுமென்றால் நாம் முந்தினதை நினைக்காமல் பூர்வமானதை சிந்திக்காமல் இருக்க வேண்டும். ஆண்டவர் செய்கிற புதிய காரியம் என்னவென்றால், வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வெளியில் ஆறுகளையும் உண்டாக்குவார். ஆகார் பெயெர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள். ஏனென்றால் துருத்தியில் இருந்த தண்ணீர் செலவழிந்த போது என்ன செய்வதென்று அறியாமல் சத்தமிட்டு அழுதாள். ஆண்டவர் தன் வாழ்க்கையில் புதிய காரியத்தை செய்தார். வனாந்தரத்தில் அவளுக்கு வழியை உண்டு பண்ணி தண்ணீர் துருவண்டையை பார்க்கும்படி தன் கண்களை திறந்தார். இந்த நாளில் நீ எதற்காய் அலைந்து திரிகிறாய்? உன்னுடைய கண்ணீர் என்ன? நம்பிக்கையற்று சோர்ந்து போனாயா? ஆகாரை போல சத்தமிட்டு ஆண்டவரை நோக்கி கூப்பிடு. ஆண்டவர் உன் வாழ்க்கையிலும் புதிய காரியத்தை செய்வார். ஆமென்.